குஜராத்தின் கிர் சோம்நாத் மாவட்டத்தின் ஒரு கிராமத்தின் புறநகரில் கடந்த ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி அறுபது வயது மதிப்புத்தக்க பாபு நரன்பாய் வாஜா என்ற விவசாயியும் அவரது இருபத்தி ஏழு வயது மகன் ஷர்துலும் கண்டா கிராமத்திலுள்ள தங்கள் கோதுமை பண்ணையிலிருந்து தங்கள் வீட்டிற்கு அருகில் சென்று கொண்டிருந்தனர். அப்போது அந்த பக்கம் வந்த சிறுத்தை ஒன்று அவர்களை கடுமையாக தாக்கியுள்ளது. தொடர்ந்து தங்கள் உயிரை காப்பாற்ற போராடிய அவர்கள் தங்களது கையிலிருந்த அரிவாள் மற்றும் ஈட்டியால் அந்த சிறுத்தையுடன் சண்டையிட்டு அதை விரட்டியடித்தனர். இந்த தாக்குதலில் அவர்கள் இருவரும் பலத்த காயமடைந்தனர். இதையடுத்து அவர்கள் உனாவில் உள்ள அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். அங்கு அவர்களுக்கு உரிய சிகிச்சை அளிக்க முடியாததால் பின்னர் உனாவில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டனர். அங்கு அவர்கள் தீவிர சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதனிடையே அவர்கள் தாக்கியதில் காயமடைந்த அந்த சிறுத்தை உயிரிழந்ததாக தெரிகிறது. இந்த சம்பவத்தில் வனத்துறை அதிகாரிகள் வனவிலங்கு பாதுகாப்புச் சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ரெண்டின் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ரெண்டு கீழ் அந்த விவசாயி மீது வழக்கு பதிவு செய்துள்ளனர். இது குறித்து அதிகாரிகள் கூறும்போது, சிறுத்தை விவசாயியையும் அவரது மகனையும் தாக்கியதா அல்லது அந்த விலங்கு அவர்களின் வயல் வழியாகச் சென்றபோது அவர்கள் பயத்தில் அதன் மீது கம்புகளை வீசியதால் தற்காப்புக்காக சிறுத்தை அவர்களை தாக்கியதா என்பது குறித்து நாங்கள் விசாரித்து வருகிறோம் என்று அவர் கூறினார். இதனிடையே பலத்த காயமடைந்த விவசாயி பாபு நரன்பாய்க்கு ஐம்பது தையல்களுக்கு மேல் போடப்பட்டுள்ளதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர்.